ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது sol ilakkanam. இது வந்து tenth Standard Tamil புக்கில் ஃபர்ஸ்ட் யூனிட்டில் இருக்குது. ஆல்ரெடி இதோடைய பெரிய வீடியோ ஏ ஏற்கனவே போட்டிருக்கோம். இதை வச்சு live class கூட நம்ம போட்டிருக்கோம். அந்த ரெண்டு வீடியோவோட லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம ஒரு ஷார்ட் அண்ட் ஷார்ட்டாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கலாம். சொல் அப்படின்றது என்ன அப்படின்றதுக்கான டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு எழுத்து தனியாக இருந்தாலும் பொருள் தரும், பல எழுத்துக்களோட சேர்ந்து இருந்தாலும் பொருள் தரும். அப்படி இருக்கிறது தான் வந்து சொல். பூ அப்படிங்கிறது ஒரு தனியான ஒரு தனித்த எழுத்து, அது நமக்கு பொருள் தருது. தீ அப்படின்றது ஒரு தனித்த எழுத்து, அதுவும் நமக்கு வந்து பொருள் தருது. இப்போ அதுவே சேர்ந்து இருக்கும் போது நமக்கு பொருள் தரும். இப்படி இருக்கிறது தான் வந்து சொல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இதுல இரு திணைகள் ஐந்து பால்களையும் குறிக்கும். இரு திணை அப்படின்றது உயர்திணை, அக்ரிணை, சரிங்களா? இது இரு திணை. ஐம்பால் அப்படின்றது ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். இது ஓகேங்களா? மூவகை இடங்கள் அப்படின்றது தன்மை, முன்னிலை, படர்க்கை. இது மூவகை இடங்கள், சரிங்களா? உலக வழக்கிலும் செய்யுள் வழக்கிலும் வரும், வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் வரும். இது வந்து சொல்லுக்கான டெஃபினேஷன். மூவகை மொழி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி, இதுதான் மூன்று வகையாக இருக்கும். தனிமொழி அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருவது தனிமொழி. பகாபதமாகவும் இருக்கும், பகுபதமாகவும் இருக்கும். கண் படி அப்படின்றது பகாபதம், பகுக்க முடியாது. இதுவே கண்ணன் படித்தான் அப்படின்றது பகுப்பதம், நம்மளால பிரிக்க முடியும். தொடர்மொழி அப்படின்றது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழி. ரொம்ப ஈஸியான டெஃபினேஷனே கொடுத்துருக்காங்க. பொதுமொழி அப்படின்னா எப்படி இருக்கும்னா, வேற ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் டக்குன்னு உங்களுக்கு புரியறதுக்கு. அந்தமான் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு தீவு, சேர்த்து படிக்கும் போது அது ஒரு தீவு. அதுவே அந்த ப்ளஸ் மான் அப்படின்னும் போது அங்கே ஒரு மான் இருக்குது அப்படின்ற பொருளை நமக்கு கொடுக்கும். இது பொதுமொழி. இப்போ புக்கில் இருக்க எக்ஸாம்பிள் பார்க்கலாம். டெஃபினேஷன் புரிஞ்சிருச்சுன்னா, எட்டு அப்படின்றது தனியாக இருக்கும் போது ஒரு எண்ணையும், எல் ப்ளஸ் து அப்படின்னும் போது எல்லை உன் அப்படின்ற இன்னொரு ஒரு பொருளையும் கொடுக்குதான். இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. வேங்கை அப்படின்றது மரத்தை குறிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வேங்கை அப்படின்றது புலியையும் குறிக்கும், ஓகேங்களா? வேம் பிளஸ் கை அப்படின்னும் போது வேகின்ற கை அப்படின்ற இன்னொரு பொருளை தருது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் தொழில் பெயருக்கான டெஃபினேஷன் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது தொழில் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஒரு வினை அல்லது செயல், நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ அது வினை சொல்லா கூட இருக்கலாமே, வேர்புக்கும் இதே போல தானே டெஃபினிஷன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த இடத்துல தான் எண், இடம், காலம், பால் இது எல்லாத்தையுமே வெளிப்படையாகவோ குறி குறிப்பாகவோ உணர்த்தாது. இதுதான் வந்து தொழில் பெயர். இந்த தொழில் பெயருக்குள்ள ஒரு குட்டி குட்டி சப்டாபிக் இருக்கு.
விகுதி பெற்ற தொழில் பெயர். இப்போ வினையடி அப்படின்றது ஒரு வேர் சொல். இது கூட விகுதி, இந்த அதாவது அல் தல் அப்படின்ட்டு வந்தால் தொழில் பெயர். நடத்தல், ஆலல், வாழ்க்கை, இந்த மாதிரி சேருது. இது மாதிரி சேரும் போது அது தொழில் பெயராக மாறும். இன்னும் வேற எப்படி ஈஸியாக சொல்லலாம். அதே போல் ஒரு வேர் சொல், வினை அப்படின்றது வேர் சொல்ல குறிக்கிற இன்னொரு ஒரு வார்த்தை. இந்த வேர் சொல் பல விகுதிகளை ஏற்கும். நிறைய நம்ம ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இதுல எதிர்மறையான பொருளை கொடுக்குற தொழில் பெயர் கூட இருக்கு. எதிர்மறை அப்படின்னா என்னன்னா நெகட்டிவ், நெகட்டிவ் மீனிங்கை கொடுக்குற தொழில் பெயரும் இருக்கு. நடவாமை, கொல்லாமை, சேராமை, பார்க்காமை, அந்த மாதிரி. சரிங்களா? நெக்ஸ்ட் முதநிலை தொழில் பெயர். அதாவது விகுதி பெறாம, விகுதியே இல்லாம வெறும் வினை அடி மட்டும் இருந்தும் நமக்கு பொருள் தரும். தட்டு அப்படின்றது தட்டுதல் அப்படின்றது அப்படின்ட்டு வரணும். ஆனா நமக்கு அங்க அல் அப்படின்றது வரலனாலும் நமக்கு பொருள் தருது. உரை, அடி, இதுவும் அதே போலதான். நெக்ஸ்ட் முதநிலை திரிந்த தொழில் பெயர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா கெடு அப்படின்றது தான் கரெக்ட், அதை நம்ம கேடுன்னு சொல்றோம். சுடு அப்படின்றது தான் கரெக்ட், அதை நம்ம சூடுன்னு சொல்றோம். இது திரிந்த. பெரு அப்படின்றது தான் என்ன ஆயிருக்குன்னா பேரு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருக்கு. ஓகேங்களா? இது ரொம்ப ஈஸியான டாபிக் இது உங்களுக்கு, அதனால தான் நான் வேக வேகமாக போகிறேன். இதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக வேணும்னா நான் live class இல் போட்டிருந்த வீடியோ அதையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வினையால் அணையும் பெயர் இருக்கிறதுலே one of the easiest topic எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது வினையால் அணையும் பெயர். அதான் நான் சொல்வேன். அந்த செயல் மூலமாக அந்த பர்சனை குறிக்கும். வந்தவர் அவர்தான், பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர், செய்தவர், பார்த்தவர், பார்த்தார், அந்த மாதிரி இது மாதிரி பொருள் தர்றது வந்து வினையால் அணையும் பெயர். இப்போ தொழில் பெயருக்கும் வினையால் அணையும் பெயருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் நீங்கள். அதாவது வினை பெயர்த்தன்மையாகி வினையையே உயர்த்தி நிற்கும். ஈதல் எடுத்துக்கலாம். இது வந்து வினை தான், அதுவே தான் வந்து அங்கே ஸ்ட்ராங்காக இருக்கும். இது தொழிலை செய்த அந்த கருத்தாவை குறிக்கும். பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொறுத்தா பூமி ஆளலாம் அப்படின்ற மாதிரி. காலம் காட்டாது, இது கண்டிப்பாக காலம் காட்டும். இது வெறும் படற்கைக்கு உரியது, வேற யாரையோ ஒருத்தவங்க சொல்ற மாதிரி இருக்கும். இது மூவிடத்திலையும் வரும். இதுக்கு எக்ஸாம்பிள் பாடுதல், படித்தல். இதுக்கு எக்ஸாம்பிள் பாடியவள், படித்தவர். இந்த கற்பவை கற்றபின் வீடியோஸ்லாம் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். இதோடைய லிங்க் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.